வறட்சி நிவாரணம் ரூபாய் 40,000 வழங்க வேண்டும். திண்டுக்கல் பட்டு வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் பட்டுக்கூடு உற்பத்தி விவசாயிகள் மனு. திண்டுக்கல் பழனி சாலை பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாயிகள் நலச்சங்கத்தினர் மாநில ஒருங்கிணைப்பாளர் செல்வராஜ் தலைமையில் விவசாயிகள் திங்கட்கிழமை மதியம் 12 மணி அளவில் மனு அளித்தனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் 25,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பட்டு விவசாயம் செய்து பட்டுக்கூடு உற்பத்தி செய்து வருகிறோம். இதில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல லட்சம் பேர் வேலைவாய்ப்பு அடைந்து வருகின்றனர். இந்த பிரதான தொழிலுக்கு அடிப்படையான பட்டு விவசாயம் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயிகளுக்கு முட்டை சார்ந்த வீரியமில்லாத புழுக்கள் காரணத்தால் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த 4 மாதமாக தட்பவெப்பநிலை மாற்றத்தால் வறட்சியின் பாதிக்கப்பட்டு ஒரு சில இடங்களில் 30% பட்டுக்கூடு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் முழுவதும் சேதமடைந்துள்ளது. புழுக்களை வெளியே எடுத்து கொட்டி எரிந்துள்ளனர். இந்த அவல நிலை நீடித்து வருகிறது. இதற்கான இழப்பீடு என்பது இந்த ஆண்டு முன்பின் முரணாக உள்ளது. பட்டு விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணமாக ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 40,000 வீதம் கணக்கிட்டு வழங்க வேண்டும். விவசாயிகளுக்கு ஒரு முட்டை தொகுதிக்கு ரூபாய் 400 வீதம் வழங்க வேண்டும். இதற்கு தமிழக அரசும் பட்டு வளர்ச்சித்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து அவர்கள் கூறுகையில்,
வணக்கம். நான் தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாய நலச்சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர். இன்று தமிழ்நாடு முழுசும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் அலுவலகத்தில் அந்தந்த பகுதியில் உள்ள விவசாயி உற்பத்தி பாதிப்பு, வறட்சி பாதிப்பு காரணம் நிவாரணம் வேண்டி இன்றைக்கி மனு கொடுக்குறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குநராக திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் சிவகங்கை, காரைக்குடி அனைத்து பகுதியிலும் சார்ந்த விவசாயிகள் இன்று மனு கொடுத்து நிவாரணம் கேட்க உள்ளோம். இப்போது தற்போதுள்ள சூழ்நிலையில் முட்டை வீரியம் சார்ந்த குறைபாட்டாலும் இளம்புழுக்கள் வீரியம் சார்ந்த குறைபாட்டாலும் மேலும் இப்போது உள்ள சூழ்நிலையில் வெப்பத்தை காரணமாகவும் உற்பத்தி பாதிப்பு அதிக அளவில் இருக்குது. இதுக்கு தமிழக அரசிடம் நிவாரணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மனு கொடுக்குறோம். மேலும் துறை அறிமுகப்படுத்தியுள்ள காப்பீடு திட்டத்தில் முன்னுக்கு பின்னான முரண்பாடுகள் உள்ளது. கடந்த காலத்தில் 179 ரூபாய்க்கு பிரீமியம் தொகை கட்டியுமே அதே இழப்பீடு தொகை இந்த ஆண்டு பிரீமியம் தொகை 800 ரூபா செலுத்தியுமே அதே பிரீமியம் தான் பிரீமியம் அதிக செலுத்தியுமே இழப்பீடு குறைஞ்ச அளவு தான் கொடுக்குறாங்க. அதுலேயுமே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த இழப்பீடு தொகை முழு அளவிலும் கிடைக்கலைங்க. இதில் உள்ள குறைபாட்டை அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு பட்டு விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுத்து பட்டு வளர்ப்பு தொழிலை மேல்நடை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் தமிழக அரசு.